வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த இங்கிலீஷ்காரங்க நம்மளை ஆண்டுட்டு இருந்தாங்க பாருங்க. அதுக்கப்புறம் இங்கேருந்து கிளம்புறப்ப கப்பலில் இங்கேருந்து வளங்கள் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்குது. குற்றச்சாட்டு என்ன குற்றச்சாட்டு? கோகினூர் டைமண்டாக வந்து வச்சுருக்காங்க, கொள்ளையடிச்சிட்டு தான் போயிருக்காங்க. ஆனால் இப்போ என்ன நடந்திருக்குன்னா, அதே இங்கிலீஷ்காரங்க கிட்ட இருந்து இந்த விமானத்தில் நூறு டன் வரைக்கும் தங்கம் நம்ம இந்தியாவில் வந்து இறங்கியிருக்கு. ஏன் எதுக்குன்னு தான் ஃபுல்லாக பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சில வாரங்களுக்கு முன்னாடி யூகேல இருந்த ஒரு விமானம் நம்ம இந்தியாவில் தரையிறங்குதுங்க. அந்த ஒரு விமானம் இங்கே வர்றதை பற்றி ரொம்ப ரொம்ப கொஞ்சம் பேருக்கு மட்டும்தான் தெரியும். மற்றபடி பெரிய அஃபிஷியல்ஸ்க்கே இந்த விஷயம் தெரியாது. ரொம்ப சொற்ப எண்ணிக்கையில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அந்த விஷயம் தெரிஞ்சிருந்துச்சு. அது ஆக்சுவலாக ஒரு சென்சிட்டிவ் கார்கோங்க. ஏன்னா அந்த விமானத்துக்குள்ளே ஃபுல்லாக இருந்தது கோல்டு. இந்த தங்க கட்டிகள்னு சொல்லுவாங்களே, அது ஃபுல்லாக இருந்திருக்கு நூறு டன் எடை வரைக்கும். அப்படின்னா என்ன ப்ரோ, கடத்தில் எதனா பண்ணாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏர்போர்ட்டில் ஒரு சின்ன தங்கம் பேப்பர்ஸ் இல்லாமல் வந்தாலே முடிஞ்சு போயிடுச்சு. எந்த அளவுக்கு டன் கணக்கில் உள்ளே வருது அப்படின்னா கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது தான். ஆக்சுவலாக அது கடத்தல் கிடையாது. ஆர்பிஐ இருக்காங்களே, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, நம்ம இந்தியாவோட மத்திய வங்கி, அவங்களுக்கு சொந்தமான கோல்டு தாங்க எல்லாமே. இது எல்லாத்தையுமே லண்டனில் இருக்க பேங்க் ஆஃப் இங்கிலாண்டில் நம்ம ஆர்பிஐ வச்சுருந்தாங்க. வச்சுருந்தாங்க சென்ஸ் அங்கே பாதுகாப்பாக இருக்கும்னு உள்ளே வச்சுருந்தாங்க. கடைசியாக நைன்டீன் நைன்டி ஒனில் தான் நாம் அங்கேருந்து தங்கத்தை திரும்ப இந்தியாவுக்கு கொண்டு வந்திருந்தோம். அதுக்கு பிற்பாடு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் அங்கே இருக்க கோல்டை அப்படி நாம் இங்கே நூறு டன் எடை வரைக்கும் நம்ம இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்கோம். எல்லா மத்திய வங்கியிலுமே பார்த்தீங்கன்னா தங்கத்தை ரிசர்வாக பாதுகாத்துட்டே இருப்பாங்க. ஏன்னா கரன்சி மதிப்பு ஸ்டேபிளாக இருக்காது, மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் கோல்டு எப்போவுமே ஸ்டேபிளாக இருக்கும். அது இன்னும் ஓப்பனாக சொல்கிறதா இருந்தால் அதுக்கான மதிப்பு உயர்ந்துக்கிட்டு போதே தவிர சரிஞ்ச பாடே கிடையாது. பொருளாதாரமே சதஞ்சாலும் கூட இந்த தங்கத்தை வச்சு நம்மளால் ரெக்கவர் ஆகி மேலே வர முடியும். அந்த அளவுக்கு கரன்சியை விட இந்த கோல்டுன்றது வேர்த்தில் மேலே நிற்குதுங்க. ஸோ இதனால தான் எல்லா நாடுகளோட மத்திய வங்கியிலுமே சென்ட்ரல் பேங்க்ஸ்லையுமே இது போல் கோல்டை ரிசர்வ்ல வச்சுட்டு இருப்பாங்க. இன்க்ளூடிங் நம்ம ஆர்பிஐயும் சேர்த்து தான் சொல்கிறேன். உலக மத்திய வங்கிகள் கிட்ட ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினேழு சதவீதம் வரைக்கும் இந்த தங்கங்கள் இருக்கு. அதாவது உலகளாவிய தங்க இருப்பு ஒரு நூறு சதவீதம்னு வச்சுக்கோங்க, அதில் பதினேழு சதவீதம் உலக நாடுகள் இருக்க சென்ட்ரல் பேங்க்ஸில் மட்டுமே இருக்கு. இதில் நம்ம ஆர்பிஐ வசம் எவ்வளோ கோல்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தி ரெண்டு டன்ஸ் அளவுக்கு நாம் இங்கே தங்கத்தை வச்சுருக்கோம் ஆர்பிஐ வசம். இதில் பாதிக்க மேலே இருக்க தங்கங்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் தான் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கு, பாதிக்க மேலே.
சுதந்திரத்துக்கு முன்னாடியே நாம் நிறைய தங்கத்தை வெளிநாடுகளில் பாதுகாப்பாக வைக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் நைன்டீன் நைன்டிஸில் நம்ம கிட்ட இருந்த இன்னும் தங்கங்கள் இருக்குல்ல, அதையும் சேர்த்து நம்ம அனுப்பிட்டோம். இப்படி நம்ம கிட்ட இருக்க ஒட்டுமொத்த தங்கத்தில் பாதிக்கு மேலே வெளிநாடுகளை நம்ம அனுப்பிச்சிட்டோம். எதுக்கு ப்ரோ வெளிநாட்டில் வைக்கணும் இவ்வளோ தங்கத்தை? நம்ம தங்கம் தானே, ஆர்பிஐக்கு இல்லாத இடமா இங்கே எங்கன்னா வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம அங்கே தான் யோசிக்கணும். ஏன்னா பேங்க் ஆஃப் இங்கிலாந்து சூஸ் பண்ணப்படுது, இன்னும் சில வெளிநாடுகளோட ஸ்தாபகங்கள் சூஸ் பண்ணப்படுதுன்னா சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இது ஆக்சுவலாக இது ஒரு காமன் ப்ராக்டிஸ் தான். நம்ம ஆர்பிஐ தங்கத்தை கொண்டு போயிட்டு இந்த பேங்க் ஆஃப் இங்கிலாந்து இது போல இடங்களை வைக்கிறது. ஆக்சுவலாக இந்த பேங்க் ஆஃப் இங்கிலாந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம தங்கம் மட்டும் கிடையாது, பல நாடுகளோட தங்கமும் அங்கே பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கு. இங்கிலாந்தோட தங்கம் முதற்கொண்டு அங்கே தான் பாதுகாப்பாக இருக்குது. ஒட்டு மொத்தமாக நான்கு லட்சம் தங்க கட்டிகளை உள்ளே வச்சுருக்காங்க. இந்த அளவுக்கு பாதுகாப்பாக அதை வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டியை உள்ளே இருந்து தூக்குனாலும் ஆயுசுக்கும் உங்களால் வெளியே வர முடியாது. அந்த அளவுக்கு உள்ள ஃபுல் செக்யூரிட்டி, அந்த அளவுக்கு டைட்டாக இருக்கும். இந்த நான்கு லட்சம் தங்க கட்டிகளில் ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா பிரிட்டனுக்கும் சொந்தமானது. அவங்களோட கோல்டையும் இங்கே தான் வச்சு பாதுகாத்துட்டு இருக்காங்க. மற்ற எல்லாமே நம்ம ஆர்பிஐ மாதிரி உலக மத்திய வங்கிகள்லாம் இருக்குல்ல, அவங்களுக்கு சொந்தமானது. தங்கத்தை எதுக்காக லண்டனில் கொண்டு போய் நம்ம பாதுகாக்கணும் அப்படின்ற அடுத்த கேள்வி மனசில் வருதுன்னா அதுக்கான பதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு காரணங்களாக பிரித்து சொல்லலாம். இதில் மொதல் காரணம் சேஃபாக இருக்கும். அட் the same time உலகத்தோட முக்கியமான கோல்டு மார்க்கெட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லண்டனை சொல்லலாம். இது ஒன்று. ரெண்டாவது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பணம் நம்மளுக்கு தேவைன்னு வச்சுங்க. நாளை பின்ன பொருளாதார சரிவை நம்ம பெருசாக சந்திச்சிட்டோம், நமக்கு பண தேவை இருக்குது, அந்நிய செலாவணி கையிருப்பில் வேணும், அது போல் எதனா ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகுதுன்னா நாம் நம்மளோட கோல்டை வெளிநாடுகள் கிட்ட வச்சு அங்கேருந்து பணம் எடுக்கிறத விட இங்கே எடுக்கிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா இந்த லண்டனில் வச்சு நம்ம என்ன பண்ணலாம், அந்த கோல்டை விற்கவும் முடியும், அடமானம் வைக்கவும் முடியும். லிக்விட் கேஷாக லண்டன்லேருந்து நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டால் பெற முடியும். ஸோ எல்லா வேலையும் ஈஸியாக முடியுன்ற விஷயத்தை மைண்டில் வச்சு தான் லண்டனில் வச்சுருக்கோம் நம்மளோட அவ்வளோ தங்கத்தை. இன்னொரு முக்கியமான கோல்டு மார்க்கெட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நியூயார்க், அமெரிக்காவோட நியூயார்க். லண்டனை போல தான் இங்கேயும் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. அது ஆக்சுவலாக லண்டனை விட ஒரு படி இங்கே மேலேனே சொல்லலாம். ஏன்னா இந்த நியூயார்க்கில் இருக்க சேஃப்டி வால்ஸ் இருக்குல்ல, இது எல்லாமே மாடர்னைஸ் ஆனது. அவ்வளோ சீக்கிரம் உங்களால் திறக்க முடிஞ்சிடாது, உள்ளே போகிறதே கஷ்டம். அப்படியே போட்டாலும் திறக்கவே முடியாதுன்ற அளவுக்கு தான் எல்லா வால்ட்டையுமே உள்ளே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. இது மாதிரி பல பெரிய பெரிய நாடுகள்லையும் இது போல் சீக்ரெட் வால்ஸ் நிறைய இருக்குது. சரி, எல்லாம் ரைட்டு ப்ரோ, எதுக்காக நைன்டீன் நைன்டி ஒன்னுக்கு பிற்பாடு இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இவ்வளோ தங்கத்தை நூறு டன் தங்கத்தை இந்தியாவுக்கு திரும்ப கொண்டு வரணும் அப்படின்னு கேட்குறீங்கன்னா இதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்குது. அதில் மொதல் காரணம், இப்போது பேங்க்கில் நாம் ஒரு பொருளை லாக்கரில் கொண்டு போய் வைக்கிறோன்னு வச்சுக்கோங்க, நம்ம பேர்லேயே பேங்க் சும்மா விட்டுருமா நம்மள? அதுக்குன்னு கட்டணம் ஒன்று வாங்குவாங்களே. நம்ம அக்கௌண்ட்லனா மினிமம் பேலன்ஸ் இல்லைனாலே என்ன பண்ணுறது தெரியுதுல்ல. இதே மாதிரி தான் அங்கேயும் இவ்வளோ கோல்டை நம்ம ஒரு நாட்டில் இருக்க ஒரு இடத்துல போய்ட்டு நம்ம வைக்கிறோம், அவங்கள பாதுகாப்பாக வச்சுக்க சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கான ஃபீஸை நாம் பே பண்ணி தான் ஆகணும். It means R B I pay பண்ணி தான் ஆகணும். இப்போ நம்ம கோல்டை ஃபுல்லாக இங்கே கொண்டு வந்து வைக்கிறதுனால, ஏன்னா இங்கே பெருசாக அச்சுறுத்தல் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு, அதனால் நாம் கட்டணம் செலுத்த வேண்டிய தேவையில்லை. ஸோ கட்டணம்ன்றது இல்லாமல் போயிடும், ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் ரிஸ்க்கை குறைக்கிறதுக்குங்க.
இதில் ரிஸ்க்கை குறைக்கிறன்ற விஷயம் இருக்குல்ல, இதை பற்றி தான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணணும். இப்போது நானும் நீங்களும் சம ஃப்ரெண்ட்ஸு. நான் ஃப்ரெண்டுன்னு நம்பி உங்ககிட்ட ஒரு குறிப்பிட்ட பணத்தை கொடுத்து வச்சுருக்கேன். நாளை பின்ன நான் உங்களை முறைச்சிக்கவே கூடாது. இன்கேஸ் நான் உங்களை முறைச்சிக்கிட்டு சண்டை போட்டுட்டோம் அப்படின்னா நீங்கள் அந்த பணத்தை கொண்டு போயிடுவீங்க. நான் போயிட்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருக்க முடியும். இது எளிதாக புரியறதுக்கு சொல்கிறேன், இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இதை மைண்டில் வச்சுக்கிட்டு இப்போ ட்ராவல் பண்ணுங்க. நம்மளோட தங்கம் நம்ம நாட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் நாம் அதை என்ன வேணாலும் பண்ணலாம். இதுவே இன்னொரு நாட்டுக்கிட்ட நம்ம நம்பி கொடுத்துட்டோம், இதை பாதுகாப்பாக வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி சொல்லிட்டாலே முடிஞ்சு போயிடுச்சுங்க. அரசியல் ரீதியாக நாளை பின்ன அந்த நாடு என்ன பண்ணாலும் நம்ம அவ்வளோ சீக்கிரம் அவங்களுக்கு எதிராக பேசிட முடியாது, பகச்சிக்க முடியாது. சரி, கோல்டெல்லாம் அங்கே இருக்குது, கொஞ்சம் அப்படியே சைலண்ட்டாக போவோம், எந்த ஒரு மனப்பான்மையில தான் போயிட்டு இருப்போம். உதாரணத்துக்கு ரஷ்யாவை எடுத்துக்கங்க. இவங்களோட பெரிய உதாரணம் இந்த விஷயத்தில் சொல்லவே முடியாதுங்க. ஒன்றா ரெண்டாங்க, டன் கணக்கில் கோல்டு, அதாவது இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு, இந்திய ரூபாய் மதிப்பில் சொல்கிறேன், இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாய் அளவிலான அந்த அளவுக்கு வேல்யூவில் இருக்க கோல்டை ரஷ்யா என்ன பண்ணுச்சு, இவ்வளோ வருஷமா இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் இருக்குல்ல, அங்கே ஃபுல்லாக பாதுகாப்பாக வச்சுட்டு இருந்தாங்க. இந்த யுக்ரைன் வார் வெடிச்சதுல அதுக்கப்புறம் இந்த மேற்கத்திய நாடுகள்லாம் ரஷ்யா மேலே தடை போட்டாங்க பாருங்க. அதில் குறிப்பிட்ட ஒரு தடை, வெளிநாடுகளில் இருக்க ரஷ்யாவோட வளத்தை ரஷ்யாவுக்கு திரும்ப கொடுக்க மாட்டோம் அப்படின்ற தடை முடிஞ்சு போயிடுச்சு. இந்த அளவுக்கு வேல்யூ கோல்டு இப்போ ரஷ்யா கிட்டே இருக்குன்னா அதோட ஒர்த்து எந்த அளவுக்கு இருக்கு யோசிச்சு பாருங்க. ஸோ ரஷ்யா இதனால வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் மேலே அவ்வளோ கோபப்பட்டாங்க, என்ன எங்களோட கோல்டு எங்களுக்கு கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இன்னும் அந்த பிரச்சனை பெருசாக போயிட்டு இருக்கு. ஸோ ரஷ்யா வெளிநாடுகளில் கோல்டை வச்சதுனால தான் நாளை பின்ன முரண் ஒன்று வந்ததும் இதுமாதிரி லாக் ஆயிடுச்சுங்க. ஃபுல்லாக ரஷ்யாவோட கோல்டு ஃப்ராசன் அனௌன்ஸ் பண்ணப்பட்டுருச்சு. இன்னொரு உதாரணமும் சொல்ல முடியும், நம்ம ஆப்கன் இருக்குல்ல, அவங்கள சொல்லலாம். ஆப்கன் கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, வருஷ வருஷமாக கிடைக்கிற கோல்டை கொஞ்சம் கொஞ்சமாக வெளிநாடுகளில் பாதுகாப்பாக வச்சுட்டு இருந்தாங்க. இப்படி ஒட்டுமொத்தமாக ஐம்பத்தி எட்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கங்களை இந்த அமெரிக்கா இருக்குல்ல அங்கே வச்சுருந்துருக்காங்க, பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தாலிபன் இந்த ஆப்கன் ஆட்சியை பிடிச்சாங்களா, அமெரிக்கா முழுக்க முழுக்க தாலிபனுக்கு எதிரானவங்க. ஸோ அமெரிக்கா அனௌன்ஸ் பண்ணிடுச்சு, ஒரு பயங்கரவாதிகள் ஆண்டுகிட்டு இருக்க நாடு, உங்களுக்கு தேவையான தங்கத்தை நாங்கள் எங்கேருந்து கொடுக்கணுமா, உங்கள் தங்கம்ன்ற பேரில் கொடுக்க முடியாது, உங்கள் மேலே தடை விதிக்கிறோம் அப்படின்ட்டு தாலிபன் மேலே விதித்த தடையை காரணம் காட்டி அந்த கோல்டையும் அமெரிக்கா ஆட்டையை போடுச்சு. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதுக்காக ஆர்பிஐ லண்டனில் இருக்கிற அந்த கோல்டெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக இந்தியாவில் கொண்டு வந்திருக்கான்னு சொல்லிட்டு. ரைட்டுங்க. ஆக்சுவலாக இதுக்காக நாளை பின்ன இங்கிலாந்தும் இந்தியாவும் பகச்சிக்க போகுது அப்படின்லாம் சொல்ல வரல, இந்த ரிஸ்க் இருக்குது, அதை தான் உங்ககிட்ட சொல்ல வந்த, வேறு எதுவும் இல்லை. இந்த ஆர்பிஐ வசம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோல்டு வால்ஸ் இருக்குங்க. அதில் ஒரு வால்ட்டு மும்பையிலையும் இன்னொரு வால்ட்டு நாக்பூர் ஆஃபீஸ்லேயும் இருக்குது. இங்கே தான் அந்த நூறு டன் தங்கம் இருக்குது பாருங்க, இப்போ இந்தியா கொண்டு வரப்பட்டது, அதெல்லாம் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கு. நம்மக்கிட்ட அந்நிய செலாவணி கையிருப்பு இருக்குல்ல, இது ஆக்சுவலாக ரெக்கார்டு ஹைங்க, நல்லாவே சேர்த்து வச்சிருக்கோம். நானூற்று அறுபத்தி நான்கு பில்லியன் டாலர்ஸ் நம்மக்கிட்ட இருக்க அந்நிய செலாவணி கையிருப்பா. இலங்கை திவாலாச்சுல, அதுக்கு பிரதான காரணமே அந்நிய செலாவணி கையிருப்பு அவங்க கிட்ட பெருசாக குறைஞ்சி போனது தான், ரொம்ப கீழே போயிடுச்சு. அதனால தான் ஃபுல்லாக அந்த கண்ட்ரி திவாலாச்சு. நமக்கு அந்த நிலை வரதுக்கு வாய்ப்பே கிடையாது, ரெக்கார்டு ஹையில் இருக்கும் நம்ம. ஸோ நம்ம இந்த அளவுக்கு அந்நிய செலாவணி கையிருப்பில் ஸ்ட்ராங்காக இருக்கிறப்ப நாம் இந்த கோல்டை அடமானம் வைக்கிறோன்ற தேவை இப்போ கிடையவே கிடையாது. அதுக்கு அந்த கோல்டு நம்மக்கிட்டே இருந்துட்டுமே, எதுக்கு வெளிநாட்டில் ரிஸ்க்கு நாளைக்கு வந்துருச்சுன்னா அப்படின்ற காரணத்தில் தான் நாம் நம்ம கோல்டை திரும்ப நம்ம நாட்டுக்கே கொண்டு வந்திருக்கோம். அட் the same time நம்மளோட ஜிடிபி எவ்வளோ தெரியுமா? எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜாக மேலே போயிருக்கு. ஐஎம்எஃப் கணிச்சதை விட இது அதிகம். ஸோ நம்ம எங்கேயுமே சோரம் போகலை. ஸோ அதனால தான் நம்மக்கிட்ட நம்ம பொருள் இருக்கட்டும்னு கொண்டு வந்திருக்கோம். பல ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டில் எவ்வளோ தங்க இருப்பு இருக்கோ அதை வச்சு தான் கரன்சி அச்சடிப்பாங்க. ஒரு கரன்சிக்கு வேல்யூ நல்லா கூடுது அப்படின்னா அந்த கண்ட்ரியில் தங்கம் நிறைய இருப்பு இருக்குன்னு அர்த்தம்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் காலங்கள் உருண்டோட உருண்டோட அந்த பேட்டர்ன் அப்படியே அவங்க மாற்றி விட்டாங்க. கோல்டுன்ற ஒரு எலிமெண்ட்டை நம்ம சேர்த்து வச்சுட்டு இருப்போம், கரன்சிக்கு அது சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்து இப்போ வரைக்கும் பணம் அச்சடிக்கிறது இருக்குல்ல, இதில் தங்கத்தை பேஸ் பண்ண விஷயன்றது இல்லாமையே போயிடுச்சுங்க. எல்லா நாடுகளும் இது பொதுதான். அந்த காலகட்டங்களில் மன்னர்கள்லாம் ஒரு சில நிலப்பரப்புல கைப்பற்றுவாங்களே, அப்போ அவங்க கைப்பற்றின கையோடு முதல்ல அவங்க தேடி போகிறது தங்கத்தை தான். இந்த எஜிப்சியன் சிவிலைசேஷன்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, தங்கத்துக்கு பேர் போன சிவிலைசேஷன். ஓகே, இப்போ நிகழ்காலத்துக்கு வாங்க. உலகத்தில் எந்தெந்த நாடுகள் கிட்டலாம் இந்த தங்கம் கையிருப்பு அதிகமாக இருக்கு, இதை பற்றின டாப் டென் லிஸ்ட்டை இப்போ முழுமையாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கிறது ஒரு வல்லரசு நாடு தான். நம்ம இந்தியாவும் இந்த பட்டியலில் இருக்குது, ஆனால் மேலே கிடையாது, கொஞ்சம் கீழே இருப்போம். இந்த பட்டியலில் மொதல் இடத்துல இருக்கிறது அமெரிக்கா தான். அவங்க கிட்ட எட்டாயிரத்து நூற்று முப்பத்தி நான்கு டன்ஸ் அளவுக்கு கோல்டு ரிசர்வ்ல வச்சிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல ஜெர்மனி மூன்றாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி மூன்று டன்ஸும், மூன்றாவது இடத்துல இட்டலி ரெண்டாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ரெண்டு டன்ஸும், நான்காவது இடத்துல பிரான்ஸ் ரெண்டாயிரத்து நானூற்று முப்பத்தி ஏழு டன்ஸும், அஞ்சாவது இடத்துல ரஷ்யா ரெண்டாயிரத்து முன்னூற்று முப்பத்தி ரெண்டு டன்ஸும், ஆறாவது இடத்துல சைனா ரெண்டாயிரத்து இருநூற்று அறுபத்தி ரெண்டு டன்ஸும், ஏழாவது இடத்துல சுவிட்சர்லாந்து ஆயிரத்து நாற்பது டன்ஸ் அளவுக்கும் கோல்டை ரிசர்வ்ல வச்சிருக்காங்க. எட்டாவது இடத்த ஜப்பான் பிடிச்சிருக்கு. இவங்க கிட்ட எட்நூத்தி நாற்பத்தஞ்சு டன்ஸ் அளவுக்கு கோல்டு இருக்கு. ஒன்பதாவது இடத்துல நம்ம இந்தியா இருக்கு. நம்ம கிட்ட எட்நூத்தி இருபத்தி ரெண்டு டன்ஸ் அளவுக்கு கோல்டு வச்சிருக்கோம். இந்த பட்டியல கடைசியான பத்தாவது இடத்துல நெதர்லாண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க கிட்ட அறுநூற்று பதிமூன்று டன்ஸ் அளவுக்கு கோல்டு ரிசர்வ்ல இருக்கு. ஸோ எந்தெந்த கண்ட்ரிஸ் கிட்டலாம் கோல்டு ரிசர்வ் அதிகமா இருக்கு பாத்துட்டீங்க, ரைட்டு. இதெல்லாம் ஆக்சுவலா நாம ரிசர்வ்னு சொல்ற கோல்டு, ஒரு ஒரு கண்ட்ரி அந்த சென்ட்ரல் பேங்க்லாம் சேர்த்து சொல்ற ஒரு வேல்யூவேஷன். இதை தாண்டி மக்கள்கிட்ட புழங்கும் பார்த்தீங்களா, அது வேல்யூவேஷன் எங்கேயோ இருக்கும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிலவரப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்தியர்களோட வீடுகளில் இருக்கிற தங்கத்தோட ஒட்டுமொத்த எடை இருபத்தி ஓராயிரம் டன்னுக்கும் மேலேயா. இதுக்கு முன்னாடி கோல்டு ரிசர்வ் பட்டியல் பார்த்தீங்களா, அதில் அமெரிக்கா டாமினண்டாக இருந்தாங்க பாருங்க ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல. அதை விட ரெட்டிப்பு மடங்கை தாண்டி அதிகம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே இந்தியாவில் இந்த அளவுக்கு கோல்டு இருக்குது. அதாவது ஆர்பிஐ வசம் இல்லாத கோல்டு சொல்கிறேன், நம்ம வீட்டில் இருக்கிறது. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இது இன்னும் எவ்வளோ மேலே போயிருக்கலாங்க. நம்ம வீட்டில் பெண்கள்லாம் அடிக்கடி சொல்லுவாங்கள்ல, தங்கம் வாங்கி கொடு வாங்கி கொடுன்னு. நாம கூட என்னம்மா நச நச நச்சரிச்சிட்டு இருக்க இப்படி தான் நினைப்போம். ஆனால் பெண்களோட அந்த சிந்தைக்கு பின்னாடி ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டே இருக்குங்க, குடும்பத்துக்கே தேவையான இன்வெஸ்ட்மெண்ட்டு.
எதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாலும் பின்னாடி காலம் வரலாம். ஆனால் இந்த லேண்டு கோல்டு, லேண்டோட ஒரு படி மேலே கோல்டே சொல்லலாம், இது அவ்வளோ சீக்கிரம் காலம் வராது. யோசிச்சு பாருங்களேன், உங்களோட அம்மா அப்பாலாம் ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சவரன் எவ்வளோக்கு வாங்கினாங்க, இப்போ அதே நகை எவ்வளோக்கு மார்க்கெட்டில் போகுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கே ரியாலிட்டி புரியும், எந்த அளவுக்கு ரிட்டர்ன் மேலே வந்திருக்குன்னு சொல்லிட்டு. எது எப்படியோ மக்களே, இந்தியாவில் அதிகமாக தங்கம் இருக்குல்ல, வீடுகள்லையும் சரி ஆர்பிஐ கிட்டேயும் சரி, நல்லது தான். நம்ம செய்திகள்லாம் அடிக்கடி பார்ப்போம் பார்த்தீங்களா, தங்கத்தோட விலை திடீர்னு உச்சத்துக்கு போயிடுச்சு, திடீர்னு சரிஞ்சிருச்சு, அது இதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு பின்னாடி சில விஷயங்கள் நடக்கும். அதை பற்றி எத்தனை பேர் கவனிச்சிருக்கீங்க? ஒன்றும் இல்லைங்க, இந்த டாலர் மதிப்பு இருக்குல்ல, உலகம் முழுக்கவே இந்த இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டுன்றது டாலரை பேஸ் பண்ணி தான் இயங்கிட்டு இருக்கு. அமெரிக்கா இன்னும் வல்லரசு நாடாக இருக்குன்னா அதுக்கு பிரதான காரணம் இந்த டாலரை பேஸ் பண்ணி எல்லா ட்ரேடும் நடக்கிறது தான். ரஷ்யா இதுக்கு தான் ஆப்படிக்க ட்ரை பண்ணாங்க, ரூபலை கொண்டு வந்துட்டா எங்கள் டாலர் இல்லாமல் போயிடும், நாம அடுத்து பெரிய வல்லரசு நாடாக மாறலாம்னு சொல்லிட்டு. ஆனால் அமெரிக்கா அதை விடலையே. அதனால தான் இந்த யுக்ரைன் வாருன்ற பேரில் பின்னாடி இப்பேற்பட்ட அரசியல் போய்கிட்டு இருக்கு. இந்த டாலரோட மதிப்பு எப்பப்பெல்லாம் குறையுதோ அப்பப்பெல்லாம் தங்கத்தோட மதிப்பு உயரும். நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு நியூஸ் வரும் பார்த்தீங்களா, அதுக்கு பின்னாடி டாலர் மதிப்பு லைட்டாக குறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். நாம் அப்படி தான் புரிஞ்சுக்கணும். சரிப்பா, எப்பப்பெல்லாம் இந்த தங்கத்தோட மதிப்பு உயரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெகட்டிவான விஷயங்கள் நடக்குதுல அப்போ உயரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதாரம் ஸ்தம்பிக்கிறது, உலகளாவிய பொருளாதாரம் ஸ்தம்பிக்கிறது. அந்த நேரத்தில் கரன்சிக்கு வேலை இல்லாமல் போயிடும் பெருசாக. ஸோ கோல்டை தான் எல்லாரும் நம்புவாங்க ஒன்று. அதுக்கப்புறம் நோய் கிருமிகள் சர்வதேச அளவில் பெருசாக படையெடுக்கிறது. உதாரணத்துக்கு கொரோனா, கொரோனா காலகட்டத்தில் கோல்டு ரேட்டு மேலே போச்சு பாருங்க, இதான் காரணம். அப்புறம் போர்கள் வெடிக்கும் பாருங்க. உதாரணத்துக்கு இப்போ யுக்ரைன் வார் நடந்துட்டு இருக்கு, இந்த இஸ்ரேல் வர்சஸ் ஹமாஸ் வார் போயிட்டு இருக்கு பாருங்க. இது போல வார் பெருசாக மாறினதுனாலேயே கோல்டு ரேட் அப்போ ஏற ஆரம்பிச்சது, இன்னும் ஏறிக்கிட்டு இருக்கு. ஸோ தங்கத்தோட மதிப்பு உயருது அப்படின்னா இவ்வளோ நெகட்டிவான விஷயங்கள் நடந்திருக்குன்னு அர்த்தம். ஸோ மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான், தங்கத்தில் முதலீடு பண்ணுன்ற விஷயம் இருக்குல்ல, இது வரைக்கும் பண்ணாதவங்க அட்லீஸ்ட் இதுக்கப்புறமாச்சும் விழிச்சுக்குங்க. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவது வருஷம் இருபத்தி நாலு கேரட் சொக்க தங்கம் இருக்குல்ல, இது ஒரு சவரனோட விலை அறுபத்தி மூணு ரூபா இருபத்தஞ்சு காசு. இதுவே இன்னைக்கு ரேட் எடுத்துக்கிட்டீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்து நூற்று எழுபத்தஞ்சு ரூபா. அறுபத்தி மூணு ரூபாய் எங்க இருக்கு, எழுபத்தி நாலாயிரம் சம்திங் எங்க இருக்கு? அந்த டைம்ல ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் அதிகம் தான், நான் அதை மனசுல வைக்காமலாம் பேசல. ஆனால் பணம் பணமாக இருக்கிற வரைக்கும் எவ்வளோ வருஷம் ஆனாலும் வேல்யூ கிடையாது. அது இது போல் பொருளாக மாறினா மட்டும்தான், அது அசையும் சொத்தோ அசையா சொத்தோ அதுமாரி மாறினா மட்டும்தான் அதுக்கான வேல்யூ வரும். இதுதான் உங்ககிட்ட தெளிவாக புரிய வைக்கிறது இவ்வளோ தூரம் கான்டென்ட்டுங்க. ஸோ மக்களை, இந்த தங்க முதலீடு இருக்குல்ல, இதை தாண்டி வேறு எதனா முதலீடு பெஸ்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அதை கீழே கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக பதிவிடலாம். நானும் தெரிஞ்சுப்பேன், இன்னும் எல்லாரும் தெரிஞ்சுப்பாங்க. அப்படி இல்லைன்னா தங்கம் தான்ப்பா பெஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் நினச்சாலும் சரி, அதையும் கருத்தாக பதிவிடுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.